வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே இந்த மகா தீப்தி விஸ்வநாதன் விருச்சிக ராசிக்காரர்களில் பிரகாசமான நட்சத்திரம் போல உலகின் அனைத்து முக்கியமான யோகம் மற்றும் கோடீஸ்வர வாய்ப்புகளை தன்னை சுற்றியுள்ள சூழல்களுக்கு அழகான ஒளியில் பிரகாசிக்க செய்கிறார். அவருடைய ஆற்றல், ஆழ்ந்த மனோ தத்துவம் மற்றும் கடைபிடிப்பான உறுதியான மனப்பான்மை விருச்சிக ராசிக்காரர்களின் தனித்துவத்தையும் அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்களையும் வெற்றி பெறும் திறனையும் வெளிப்படுத்துகிறது. அவருடைய வாழ்க்கை முழுவதும் புதுமையான யோகம் மற்றும் ராஜயோகம் வாய்ப்புகளை உருவாக்கும் திறனுடன் நிறைந்துள்ளது. பணக்கார யோகம், அதிகாரத்தில் முன்னிலை மற்றும் செல்வாக்கு பெறும் திறனை பெற்றவர். தன்னம்பிக்கை, தீவிரம் மற்றும் புத்திசாலித்தனத்தில் பிரமாண்டமானவர். அனைத்து பிரபும் விருச்சிக ராசிக்காரர்களின் மிக உயர்ந்த புகழ் பெற்ற ஒருவர். அவர் பிரபஞ்சத்தின் சக்தியை தன்னில் சுருளாக்கி செல்வம், புகழ் மற்றும் அதிகாரத்தில் பன்முக சாதனைகளை எட்டியவர். இவருடைய வாழ்க்கை விருச்சிகம் ராசிக்காரர்களின் தனி சிறப்பையும் அவர்களுடைய மன அழுத்தத்தை வெற்றிகரமாக சமாளிக்கும் திறனையும் வெளிப்படுத்துகிறது. கோடீஸ்வர யோகம் அவரை பணக்காரராகவும் சமூகத்தில் முக்கியமானவராகவும் மாற்றியுள்ளது. தீவிர மனப்பான்மை, ஆழ்ந்த ஆராய்ச்சி மற்றும் எதிரிகளை எதிர்கொள்ளும் சக்திகளை கொண்டவர்கள். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில்துறையிலும் அற்புதமான சாதனைகளை நிகழ்த்தியவர்கள். சுப்பிரமணிய ராமசாமி விருச்சிகம் ராசிக்காரர்களின் நுண்ணறிவில் தீவிரமான ஆர்வமும் கூர்மையான மனப்பான்மையும் கொண்டவர். அவர் எந்த பிரச்சனையும் ஆழமாக ஆராய்ந்து தீர்வுகளை உருவாக்கும் திறன் கொண்டவராக பார்க்கப்படுகிறது. மனநிலை, ஒருங்கிணைப்பு மற்றும் நேர்த்தியான செயல்பாடுகளில் வல்லவர். கடினமான சூழ்நிலைகளிலும் தனித்தன்மையுடன் வெற்றி பெறும் திறன் கொண்டவர்கள். வாழ்க்கை முழுவதும் மன அழுத்தம் மற்றும் சவால்களை சமாளிக்கும் பெரும் சக்தியுடன் ஒளிகிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களின் ஆற்றல் மற்றும் சக்தியின் எடுத்துக்காட்டானவர் தேவிகுமார் நாராயணன். அவருடைய தீர்மானம் மற்றும் கடுமையான முயற்சியால் வாழ்வில் உயர்ந்த இடத்தை பெற்றுள்ளார். சவால்களை எதிர்கொள்ளும் உறுதி மற்றும் துணிச்சலான பிரபலமானவர். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில்துறையிலும் முன்னணி சாதனைகள் நிகழ்த்தியவர். விருச்சிகம் ராசிக்காரர்களின் விசித்திரமான தன்மையும் ஆற்றலையும் பிரதிபலிப்பவர். பிரியாலட்சுமி விருச்சிக ராசிக்காரர்களின் மன அமைதி, ஆழ்ந்த உணர்வு மற்றும் தனிமனித உறவுகளில் அற்புதமான திறனை கொண்டவர். ஆழ்ந்த உணர்வு, கருணை மற்றும் வாழ்க்கையில் சமநிலையுடன் முன்னேறும் திறன். உறவுகளிலும் தொழில்துறையிலும் சமநிலை மற்றும் வெற்றி பெற்றவர். விருச்சிகம் ராசிக்காரர்களின் மன்னிப்பு ஆற்றலும் இணைந்த விதத்தில் வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களில் உலகில் மர்மம், சக்தி, ஆழமான அறிவு மற்றும் அதிர்ஷ்டத்தை ஒருங்கிணைந்த சக்தி வாய்ந்த ராசி. இவர்களின் மனம் எப்போதும் ஆழமான சிந்தனை, விசாரிப்பு, உறுதி, சங்கீதம் கொண்டு இயங்கும். உலகில் எந்த சவாலும் வந்தாலும் நேர்மை, துணிச்சல், புத்திசாலித்தனம் மூலம் அதை வெற்றியாக மாற்றும் திறன். புகழ்ச்சி மிகைப்படுத்தி சொல்வோம். உலகத்தின் ரகசியங்களை உணர்வது, சவால்களை சந்தித்து வெற்றி பெறுவது, ஆசைகள் நிறைவேற்றுவது இவை அனைத்தும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் இயல்பான குணாதிசயங்கள். ஆழமான அறிவு, தீர்க்க தரிசனம், மன நிம்மதி, துணிச்சல், பிணைப்பு இல்லாமல் சுதந்திரம் அனுபவிக்கும் மனப்பக்குவம், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடையும் திறன், ஆழமான உணர்வு, அறிவு, சுயமரியாதை, உறவுகளில் அர்ப்பணிப்பு, மனதை தொடும் அமைதியான சக்தி, ஆன்மீக வலிமை, பிறருக்கான வழிகாட்டுதல், இணைந்த குணாதிசயங்கள், மன நிம்மதி, துணிச்சல், ஆழமான அறிவு, தோல்விகளை வெற்றி வாய்ப்பாக மாற்றும் திறன், வாழ்வில் மற்றவர்களுக்கு ஊக்கம் தரும் செயல்கள். ராஜயோகம். விருச்சிகம் ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சூரியன், சனீஸ்வரன் ஏற்ற கிரகங்கள் இணைந்து இருந்தால் ராஜயோகம், புகழ், அதிகாரம் பெருகும். கல்வி, அரசியல், தொழில், வணிகத்தில் மிகப்பெரிய வெற்றி, உயர்ந்த பதவி, மனதில் நிரந்தர மரியாதை, வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் சவாலை சந்தித்து அதிலிருந்து முன்னேறும் திறன் மிக முக்கியம். ராஜயோகம் வெற்றியும் புகழும் தரும். ஆனால் அதை செயலால் ஆதரிக்க வேண்டும். இல்லையென்றால் ராஜயோகம் ஏற்படும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெற்றவர்கள் என்று கூட சொல்லலாம். ஆனால் அது மனதில் வலிமை, துணிச்சல், சிந்தனை, நேர்த்தியான முயற்சி மூலம் வருவது. அதிர்ஷ்டமலை வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், பெரும் வெற்றி, பணக்கார நிலை, சொந்த வீடு, கார் வாங்கும் வாய்ப்பு ஆகியவற்றின் அடையாளம். இந்த அதிர்ஷ்டம் அவர்களை மிகச் சிக்கலான சூழ்நிலையில் கூட முன்னேற செய்யும் சக்தி தரும். அதேபோல் பணக்கார யோகம், பணம் சம்பாதிப்பதில் திறமை பிளஸ் தெளிவு, முதலீடு, வணிகம், வேலைவாய்ப்பு எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். பணத்தை வெறும் சேமிப்பு மட்டுமல்ல, வளர்ச்சி, உதவி, வளம் வளர்க்கும் கருவியாக பயன்படுத்துவார்கள். அடுத்ததாக கோடீஸ்வர யோகம். இந்த யோகம் மிகப்பெரிய செல்வம், சொத்து, வெற்றி, மகிழ்ச்சி, புகழ் தரும். வாழ்க்கையின் அனைத்து அனுபவங்களையும் ஒருங்கிணைந்து நம்பிக்கை, துணிச்சல், அறிவு மூலமாக வளம் உருவாகும். வீடு வாங்கும் அதிர்ஷ்டம், கார் வாங்கும் அதிர்ஷ்டம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய சொத்து, செல்வம், வீடு வாங்கும் வாய்ப்பு அதிகம். வீட்டின் இருப்பிடம், பரப்பளவு வாய்ப்பு அனைத்தும் வாழ்க்கையில் நிலைத்த செல்வம் தரும். கார் வாங்கும் அதிர்ஷ்டம், செல்வம், சாதனை, வாழ்வில் வெற்றி. விருச்சிகம் ராசிக்காரர்கள் விரும்பிய காரை பெறும் வாய்ப்பு. கார் வாங்கும் அதிர்ஷ்டம் சாதனையின் அடையாளம், வாழ்க்கையின் முன்னேற்றத்தின் சின்னம். அது மட்டுமில்லாமல் வாழ்வியல் வழிமுறை, முழுமையான அறிவுரை, சவால்களை சந்தித்து வெற்றி பெறும் திறன், பணம், வாய்ப்பு, முதலீடு, செல்வம் அனைத்திலும் நேர்த்தி, அறிவு, துணிச்சல், உறவுகளில் அன்பு, அர்ப்பணிப்பு, சுயமரியாதை, சமநிலையுடன் ஆன்மீக வலிமை, மன நிம்மதி வாழ்க்கையின் வெற்றியின் அடிப்படை. வாழ்வில் பெரும் சாதனை, புகழ், செல்வம் அனைத்தும் ஒரே நேரத்தில் பெறப்படுகின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம், சக்தி, அறிவு, பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம், வீடு, கார் வாங்கும் வாய்ப்பு, அடுத்ததாக வாழ்வியல் வெற்றி ஆகிய அனைத்திலும் முன்னேறுவார்கள். இவர்களின் வாழ்க்கை அனுபவம், செயல்கள், வார்த்தைகள் பிறருக்கு ஊக்கம் தரும் உண்மையாக வழிகாட்டியாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தனக்குள்ளே ஒரு ஆழமான உணர்ச்சி கிணறை வைத்திருப்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அன்பும் காப்பும் பொறுமையும் மிகுந்த ஆழமோடு வெளிப்படாத விதத்தில் உள் திறம்பட வெளிப்படுத்துவார்கள். இதனால் அவர்கள் உணர்ச்சி சிந்தனையின் மிகப்பெரிய தெய்வீக கலைஞர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களின் மனநிலை சிக்கலானது, கண்ணுக்கே தெரியாத ஆழமான வெளிப்பாடுகளால் நிறைந்துள்ளது. அவர்கள் கடினமான சூழ்நிலைகளிலும் மனதை உறுதியாக வைத்திருக்கும் வீரப்படைகள் போன்றோர். விருச்சிகம் ராசிக்காரர்கள் எப்போதும் உண்மை மற்றும் ரகசியங்களை ஆராய்கிறார்கள். அவர்கள் அறிவியல், ரகசிய விசாரணை, தியானம், ஆன்மீகம், தந்திரவியல் போன்ற துறைகளில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். ஒருவரை விரும்பினால் முழுமையாக உயிரையும் மனதையும் கொடுக்கும் திறமை விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு உள்ளது.
ஆனால் ஏமாற்றம் ஏற்படுமானால் அதற்கான முயற்சி மிக கடுமையான மறுமுகம் காட்டும் திறனும் இவர்களுக்கு உண்டு. ராகு கேது பாதிப்பு, ஆழமான மன அழுத்தம் மற்றும் உள்ளார்ந்த ஆன்மீக வளர்ச்சி, அளவு கடந்த சக்தி, தன்னம்பிக்கையுடன் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் திறன். நட்சத்திரம் விசாகம், அன்னம் மற்றும் உத்திராடம் போன்ற நட்சத்திரங்கள் அவர்களை தனித்துவமாக செய்கின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்களின் வியாழன் சக்திகள் மனித உறவுகள், உறவுகளுக்கு உயிர் கொடுத்தும் ஆழமான பாசத்தை வெளிப்படுத்தும். பணியிலும் வியாபாரத்திலும் முடிவுகளை உறுதியாக எடுக்கலாம். ஆற்றல் மிகுந்த முயற்சி, ஆன்மீக வளர்ச்சி, தியானம், மன உறுதியை வளர்க்கும் கலை, சத்தியவீரன் செயல், தியானமான ஆழமான சிந்தனையால் உலகத்தை புரிந்து கொள்ளும் திறமை, ரகசிய நிபுணர், மறைமுகங்களையும் ரகசியங்களையும் உணர்ந்து சரியான நேரத்தில் செயல்படை. விருச்சிகம் ராசிக்காரர்கள் எப்போதும் மனதில் மறைக்கப்பட்ட ஆழமான சக்தியை வெளிப்படுத்த ஆர்வமாக இருக்கிறார்கள். அவர்கள் பின்புறமிருந்து விளையாடுவோர் அல்ல, ஆனால் ஒரு நேரத்தில் கடுமையான செயல்களை மேற்கொள்வதில் வல்லவர். ஆழமான தியானம், விசாரணை, சக்தி, காதல் உணர்வு ஆகிய மூன்று அம்சங்கள் இவர்களை பிற ராசிகளிடமிருந்து பிடித்து பார்க்கின்றன. இது விருச்சிகம் ராசிக்காரர்களின் முழு ஆழமான பெருமைப்படுத்தப்பட்ட நவீன விளக்கமாகும். அந்த வகையில் விருச்சிக ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சாமர்த்தியம் உண்டாகும். உங்களுடைய சக்தியை நிலைநாட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் சனியின் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. ஆயுதப்படை வீரர்களுக்கு அங்கீகாரம், விருதுகள் கிடைக்கும். டெக்னாலஜி ஓரியன்ட் பயிற்சிகளை படிக்கும் யோகங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கும். மருத்துவராக இருப்பவர்கள், காது மூக்கு தொண்டை நிபுணர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டாகும். விருச்சிகம் ராசியினருக்கு ஆற்றல் அதிகளவில் இருக்கும். ஒரு விஷயத்தை செய்தே முடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருப்பீர்கள். நிறைய பேருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். உட்காருவதற்கு கூட நேரமில்லாத நிலைகள் ஏற்படும். உறுதியாக நின்று ஒரு விஷயத்தை செய்து முடித்து வெற்றி காணும் யோகங்கள் உண்டாகும். புதன் பகவான் ராசி லக்கணத்திற்கும் அஷ்டமத்திற்கும் லாபஸ்தானத்திற்குமான அதிபதியான புதன் மூன்றாம் இடத்திற்கு சென்று அமர்ந்திருப்பதால் பாதுகாப்பான சூழல் ஏற்படும். புதன் மறைவது கணக்கு துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நிலம், ரியல் எஸ்டேட், ஆடிட்டிங், ப்ரொமோஷன் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். பெரிய வெற்றிகளை காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தடையில்லாமல் ஜெயிக்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் அபிவிருத்திகள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் வெற்றிகள் ஏற்படும். லாபமும் சந்தோஷமும் உண்டாகும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சிகளை தவிர்ப்பதும் நல்லது. மன அழுத்தம் தீரும். சுப விரய பிராப்தம் உண்டாகும். வயிறு அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் இனி அடுத்தடுத்து நடக்கும். மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். விருச்சிகம் ராசியினருக்கு பெரிய வெற்றிகள் ஏற்படும். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது, படிப்பது பெரிய வெற்றிகளை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் 85% நன்றாகவே இருக்கும்.
வாராகி அம்மன் வழிபாடு வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த மாதம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய காலம். எந்த விதமான அபாய முடிவுகளையும் தவிர்க்க வேண்டும். தொழிலில் கடுமையான போட்டி இருந்தாலும் உங்களின் முயற்சிகள் பலன் தரும். பழைய பிரச்சனைகள் தீர்வை நோக்கி செல்லும். காதல் விஷயங்களில் நிதானம் அவசியம். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 3. ஏனென்றால் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் உள்ளது. இதை இன்னும் இனிமையாக்க நிதிநிலை உயரும். புதிய வேலை துவங்க சரியான மாதம். குடும்பத்தாருடன் நண்பர்களுடனும் வெளியில் செல்லலாம். நட்சத்திர செயற்கை அனுகூலமாக இருப்பதால் நீங்கள் வானத்தில் மிதப்பது போலவே உணர்வீர்கள். உங்கள் எதிரிகள் தோல்வி அடைவார்கள். குறிப்பாக விருச்சிக ராசியின் மூன்றாவது வீட்டில் இரட்டை ராஜயோகம் உருவாகி உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் தைரியமும் தன்னம்பிக்கையும் வீரமும் அதிகரிக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். உடன் பிறந்தவர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். ஊடகம், ஐடி, மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை தொடர்பாக மேற்கொள்ளும் பயணங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை தரும். அதேபோல் செவ்வாய் உங்கள் மூன்றாம் வீட்டில் பயணிப்பதால் தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களுடன் உறவுகள் மேம்படும். கல்வி அல்லது வேலை காரணமாக வெளிநாட்டு பயண வாய்ப்புகளும் உண்டு. இதற்கான பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் அனுமன் கோவிலில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும். சிலர் புனித யாத்திரை செல்வார்கள். அரசியல்வாதிகளுக்கு புகழும் கௌரவமும் உயரும். பங்குச்சந்தை ஈடுபாட்டாளர்கள் சந்தை நிலவரத்தை அறிந்து நிதானமாக செயல்படுங்கள். காதலர்களுக்கு பெரியோர்கள் ஆதரவு கிடைக்கும். உடல்நலம் சிறப்பு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். தனுசு. குடும்பத்துடன் வணிக வளாகங்கள் அல்லது திரையரங்குகளுக்கு செல்வீர்கள். வியாபாரிகள் சுவிச்சம் அடைவார்கள். வெளியூர் பயணங்கள் லாபங்கள் தரும். பங்குதாரர்களுடன் இருந்த முரண்பாடுகள் நீங்கும். குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது மேலோட்டமாக ஓடும் ஒரு ஆறு அல்ல, அது பூமிக்கடியில் ஓடும் சக்தி வாய்ந்த நதி போன்றது. வெளியே அமைதியாக தோன்றினாலும் உள்ளே முடிவில்லாத சிந்தனைகள், கணக்குகள், உணர்ச்சிகள், திட்டங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் வாழ்க்கையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒரு பாடமாகவும் ஒவ்வொரு தோல்விகளையும் ஒரு ஆயுதமாகவும் மாற்றிக்கொள்ளும் அபூர்வ சக்தி கொண்டவர்கள். இவர்களின் வாழ்க்கை தத்துவம் வீழ்ந்தாலும் எழுந்து ராஜாவாக நிற்பது என்பதே. விருச்சிகம் ராசிக்காரர்களின் மனம் மிகவும் வலிமையானது. ஒரு முடிவு எடுத்துவிட்டால் உலகமே எதிர்த்தாலும் அதிலிருந்து அவர்கள் பின்னடைய மாட்டார்கள். மௌனமாக இருப்பார்கள். ஆனால் மனதிற்குள் புயல் வீசிக்கொண்டிருக்கும். தங்களை அவமதித்தவர்களையும் தாழ்த்தியவர்களையும் அவர்கள் உடனடியாக எதிர்க்க மாட்டார்கள். சரியான நேரம் வரும் வரை அமைதியாக காத்திருந்து ஒரே அடியில் தங்கள் உயரத்தை நிரூபித்து விடுவார்கள். இதுவே இவர்களை அமைதியான ஆபத்து என்று அழைக்கச் செய்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் காதலில் விழுந்தால் அது சாதாரண காதல் அல்ல, உயிரோடு கலந்த பந்தம். ஒருவரை நேசித்தால் தன் சுகம், கனவு, பெருமை எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து அவருக்காக நிற்கும் மனப்பான்மை இவர்களுக்கு உண்டு. ஆனால் அந்த அன்பில் பொய், ஏமாற்றம், இரட்டை முகம் வந்துவிட்டால் அதே காதல் அமைதியான பிரிவாகவும் கடும் மறுப்பாகவும் மாறிவிடும். மீண்டும் பழையபடி மாற வாய்ப்பே இல்லை. இது விருச்சிகம் ராசியின் கடும் உண்மை. விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரே இரவில் பணக்காரராக வேண்டும் என்று ஓட மாட்டார்கள். அவர்கள் மெல்ல மெல்ல அடித்தளம் போட்டு கோட்டையை எழுப்புபவர்கள். ஆரம்பத்தில் பல தடைகள், தாமதங்கள், ஏமாற்றங்கள் வந்தாலும் இறுதியில் பெரிய நிலை, நிரந்தர செல்வம், நிலையான பெயர் இவர்களுக்கே வந்து சேரும். பணத்தை வீணாக்க மாட்டார்கள். அதை எங்கே, எப்போது, எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது நிபுணர்கள். இவர்களுக்கு வந்த பணம் நீண்ட காலம் நிலைக்கும் பணம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாதாரண வேலைகளில் நீண்ட நாள் திருப்தியாக இருக்க மாட்டார்கள். ரகசியம், அதிகாரம், முடிவெடுக்கும் இடம் இருக்கும் தொழில்கள்தான் அவர்கள் முழுமையாக பின்னுவார்கள், மின்னுவார்கள். இதற்கு உதாரணமாக விசாரணைத்துறை, அரசியல் ஆலோசகர், ஆராய்ச்சி விஞ்ஞானி, மருத்துவம், மனநலம், ஆன்மீகம், ஜோதிடம், பெரிய நிர்வாக பொறுப்புகள் இவ்வாறான துறைகளில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் யாரும் நினைக்காத உயரத்தை தொட்டு விடுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சண்டை போடுவார்கள் என்று நினைக்காதீர்கள். அவர்கள் கணக்கு போடுவார்கள். ஒருவரால் கடுமையாக பாதிக்கப்பட்டால் உடனே பதில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் காலம் வந்தால் எந்த சத்தமும் இல்லாமல் தங்கள் பதிலை கொடுத்து விடுவார்கள். அது பழிவாங்குதல் போல தெரியாது, ஆனால் நியாயத்தின் முடிவாக இருக்கும். இதனால்தான் விருச்சிகத்தை பகை கொள்ளக்கூடாது என்று சொல்வார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பிறவியிலேயே ஒரு ஆன்மீக ஈர்ப்பு உண்டு. தியானம், மந்திரம், ஜோதிடம், தத்துவம், வாழ்க்கையின் ரகசியங்கள் ஆகியவை இவர்களை இழுக்கும். வாழ்க்கையில் கடுமையான சோதனைகள் வந்த பிறகுதான் இவர்களின் உண்மையான ஆன்மீக சக்தி வெளிப்படும். ஒரு கட்டத்திற்கு பிறகு அவர்கள் பிறருக்கு வழிகாட்டியாகவும் ஆலோசகராகவும் மாறுவார்கள். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு வலிமையாக தோன்றினாலும் உள்ளுக்குள் சில பலவீனங்களை தாங்கிக் கொண்டே வாழ்கிறார்கள். அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். இதுவே அவர்களின் மிகப்பெரிய சோதனை. மனதில் சேர்ந்து கொண்டே போகும் கோபம், ஏமாற்றம், வேதனை ஆகியவை ஒரு கட்டத்தில் உள்ளார்ந்த புயலாக மாறிவிடும். நம்பிக்கை வைத்த ஒருவரால் ஏமாற்றப்பட்டால் அதை மறக்க அவர்களுக்கு மிக நீண்ட காலம் தேவைப்படும். இதனால் சில நேரங்களில் அவர்கள் தனிமையை தேர்வு செய்து உலகத்திலிருந்து விலகி நிற்பவர்களாகவும் மாறுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எல்லோருடனும் ஆழமான பொருத்தம் ஏற்படாது. ஆனால் சில ராசிகளுடன் இணைந்தால் அந்த உறவு காலத்தை வெல்லும் சக்தியாக பந்தமாக மாறும். கடகம் ராசியினர் இவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு பாதுகாப்பு அளிப்பார்கள். மீனம் ராசியினர் ஆன்மீகமாகவும் மனதளவிலும் விருச்சிகத்தின் ஆழத்தை உணர்ந்து இணைவார்கள். மகரம் ராசியினர் இவர்களின் வாழ்க்கை இலக்குகளுக்கு உறுதியான ஆதரவாக இருந்து பணம், பதவி, நிலை ஆகியவற்றில் பெரிய உயரத்தை சேர்ந்து அடையச் செய்வார்கள். இந்த இணைப்புகள் விருச்சிகம் வாழ்க்கையை ராஜபாதையாக மாற்றும். சில ராசிகளுடன் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே மோதல் ஏற்படும். மேசம் ராசியினர் திடீர் கோபமும் நேரடி தாக்கமும் கொண்டவர்கள். இது விருச்சிகத்தின் மௌனமான கணக்குடன் மோதும். சிம்ம ராசியினர் தங்களையே மையமாக வைத்துக் கொள்வார்கள். விருச்சிகம் இதை எளிதில் ஏற்க மாட்டார்கள். கும்பம் ராசியினர் உணர்ச்சிகளை விட அறிவை முன்னிலைப்படுத்துவார்கள். இது விருச்சிகத்தின் ஆழமான பாசத்திற்கு எதிராக இருக்கும். இந்த மோதல்கள் வாழ்க்கையில் பெரிய பாடங்களை கற்றுத்தரும்.
விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரே மாதிரி காலம் நீண்ட நாள் இருக்காது. திடீரென எல்லாம் சரிந்து போவது போல தோன்றும் தருணங்கள் வரும். ஆனால் அது வீழ்ச்சியல்ல, அது மாற்றத்திற்கான அழைப்பு. இந்த கட்டத்தில் அவர்கள் பழைய வாழ்க்கையை உடைத்து புதிய அடையாளத்துடன் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். இந்த மறுபிறவி போன்ற அனுபவங்கள் அவர்களை மேலும் வலிமையாக்கும். ஒரு கட்டத்திற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சில காலகட்டங்களில் யாரும் எதிர்பாராத விதத்தில் அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரும். அந்த உயர்வு மிக அமைதியாக வரும். ஆனால் அதன் விளைவு பெரியதாக இருக்கும். பணம், சொத்து, பதவி, அதிகாரம் ஆகியவை ஒரே நேரத்தில் சேரும். இந்த காலத்தில் அவர்கள் எடுத்த முடிவுகள் எதிர்காலத்தை முழுமையாக மாற்றும். குறிப்பாக 30 வயதிற்கு பிறகும் 42லிருந்து 45 வயதுக்கு காலப்பகுதியில் இவர்களின் வாழ்க்கை ராஜபோக நிலைக்கு செல்லும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாக இருப்பார்கள். யாரும் இவர்களின் அடுத்த அடி என்ன என்பதை கணிக்க முடியாது என்பதே உள்ளுக்குள் அவர்கள் வாழ்க்கையை முழுமையாக கணக்கிட்டு சரியான நேரத்திற்காக காத்திருப்பார்கள். ஒரு நாள் அவர்கள் முன்னேறும் போது உலகமே இவர் இவ்வளவு பெரியவரா என்று ஆச்சரியப்படும். இதுதான் விருச்சிகம் ராசியின் உண்மையான ரகசியம். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்களின் பணவரவு சாதாரணமாக தோன்றாது. ஆனால் அது வந்துவிட்டால் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். இவர்கள் ஒரே இரவில் செல்வந்தராக வேண்டும் என்று ஓடுபவர்கள் அல்ல. மாறாக மெதுவாக உறுதியாக கணக்கிட்டு கட்டிய செல்வ பேரரசின் உரிமையாளர்கள். ஆரம்ப வாழ்க்கையில் பண சிக்கல்கள், கடன்கள், தடைபாடுகள் வந்தாலும் அவை அனைத்தும் எதிர்காலத்தில் பெரிய பணத்தை கையாளும் பயிற்சியாகவே இருக்கும். 30 வயதிற்கு பிறகு இவர்களின் பணயோகம் மெதுவாக திறக்கத் தொடங்கி ஒரு கட்டத்தில் திடீரென பெரிய தொகைகள் கைக்கு வந்து சேரும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் கோடீஸ்வர யோகம் வெளிப்படையாக அறிவிப்புடன் வராது. அது மர்மமாக, அமைதியாக பின்னணியிலிருந்து வேலை செய்யும். ஒரு முதலீடு, ஒரு நிலம், ஒரு ரகசியமான தொழில் அல்லது ஒரு அதிகாரப்பூர்வ முடிவு இவர்களை ஒரே கட்டத்தில் பெரிய பணக்காரராக மாற்றிவிடும். பலருக்கு 36 முதல் 48 வயது வரையிலான காலம் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் காலமாக அமையும். அந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் எடுத்த ஒரு முடிவு அவர்களுடைய தலைமுறைகளுக்கே செல்வத்தை உருவாக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் எதிரிகளை நேரடியாக எதிர்த்து சண்டை போட மாட்டார்கள். அவர்கள் எதிரியை கவனிப்பார்கள், புரிந்து கொள்வார்கள், பலவீனத்தை கண்டுபிடிப்பார்கள். ஒரு நாள் எந்த சத்தமும் இல்லாமல் வெற்றி பெற்றிருப்பார்கள். எதிரி தோற்றுவிட்டதையே தாமதமாக உணர்வார்கள். இந்த சத்தமில்லாத வெற்றியே விருச்சிக ராசியின் மிகப்பெரிய ஆயுதம். இதனால் இவர்களை பகை கொள்ளும் ஒருவர் கூட இறுதியில் இவர்களின் உயரத்தை பார்த்து அமைதியாகி விடுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சிறிய வயதில் அதிக புகழ் பெறாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அவர்களின் பெயர் அழியாத கற்சிலையைப் போல பதியும். அவர்கள் செய்த வேலை, எடுத்த முடிவு, கட்டிய அமைப்பு நீண்ட காலம் பேசப்படும். அதே நேரத்தில் சமூகத்தில், குடும்பத்தில், தொழில்துறையில் அவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்புகள் உண்டாகும். இது திடீர் புகழ் அல்ல, அது உழைப்பால் உருவான நிரந்தர அடையாளம். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் பிறரை ஆள வேண்டும் என்ற ஆசையில் பிறந்தவர்கள். ஆனால் அவர்கள் அதை வெளிப்படையாக காட்ட மாட்டார்கள். சரியான நேரம் வந்தால் அவர்கள் தானாகவே தலைமை இடத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள். பணியிடமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், சமூக அமைப்பாக இருந்தாலும் முடிவெடுக்கும் இடத்தில் விருச்சிகமே அமர்ந்திருப்பார். இந்த ராஜயோகம் பெரும்பாலும் வாழ்க்கையின் இரண்டாம் பாதையில் முழுமையாக வெளிப்படும்.
விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வீழ்ச்சி என்று ஒன்று இல்லை. ஒவ்வொரு பெரிய தோல்வியும், ஒவ்வொரு கடும் அவமானமும், ஒவ்வொரு இழப்பும் ஒரு மறுபிறவிக்கான கதவாகவே மாறும். பழைய அடையாளம் உடைந்து புதிய சக்தி வாய்ந்த அடையாளம் உருவாகும். இதனால்தான் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் மிகவும் வலிமையான பணக்கார மதிப்புமிக்க மனிதராக நிற்பார்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நிறங்கள் வெறும் அலங்காரம் அல்ல, அது அவர்களின் மனசக்தியை தூண்டும் கருவி. கருப்பு அடர்ந்த சிவப்பு, மெரூன் அடர்ந்த நீலம் போன்ற நிறங்கள் இவர்களின் ஆழமான சிந்தனைக்கு வலிமை சேர்க்கும். இந்த நிறங்களை உடையில், அலுவலக பொருட்களில், முக்கிய முடிவுகள் எடுக்கும் நாளில் பயன்படுத்தும் போது அவர்களுக்குள் இருக்கும் மறைந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் வெளிப்படும். குறிப்பாக சிவப்பு நிறம் இவர்களின் போராளி மனதை தூண்டும். கருப்பு நிறம் எதிரி சக்திகளை அடக்கும் கவசமாக செயல்படும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எண்கள் மிக முக்கியம். 9, 18, 27, 36, 45 போன்ற எண்கள் இவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்மைகளை தரும். இந்த எண்களில் தொடங்கும் நாட்கள், வயது, வீட்டு எண், வாகன எண் போன்றவை வாழ்க்கையில் பெரிய திருப்பங்களை உருவாக்கும். இவர்கள் எதையும் கணக்கில்லாமல் செய்வதில்லை என்பது போல் அதிர்ஷ்டமும் இவர்களை கணக்கிட்டு தேடி வரும். சரியான எண்ணுடன் தொடங்கிய ஒரு முயற்சி பல ஆண்டுகள் பயன் தரும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய், வியாழன், சனி ஆகிய நாட்கள் விசேஷ சக்தி கொண்டவை. செவ்வாய் தைரியம், முடிவு, போராட்டம். வியாழன் பணம், வளர்ச்சி, ஆலோசனை. சனி நிலைத்த வெற்றி, நீண்ட கால பலன். இந்த நாட்களில் எடுத்த முடிவுகள் உடனடி பலன் தராமல் இருந்தாலும் காலப்போக்கில் பெரிய வெற்றியாக மாறும். முக்கிய ஒப்பந்தங்கள், தொழில் தொடக்கம், வாழ்க்கை முடிவுகள் இந்த நாட்களில் எடுக்கப்பட்டால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை வேகமாக மேலே செல்லும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் ஒரு அலங்காரம் அல்ல, அது வாழ்க்கையின் அடித்தளம். முருகன், காளி, பைரவர், சிவன் ஆகிய தெய்வங்களை வழிபடுவது இவர்களுக்கு மிகுந்த சக்திகளை தரும். குறிப்பாக மௌனமாக அமர்ந்து செய்யும் தியானம் இவர்களின் மனதை இரும்பாக மாற்றும். வாரத்தில் ஒரு நாள் தனிமையிலிருந்து வாழ்க்கையை நினைத்து சிந்திப்பதே இவர்களுக்கு ஒரு பெரிய வழிபாடு. அந்த நேரங்களில் எடுத்த முடிவுகள் தவறாமல் வெற்றிகளை தரும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சில பழக்கங்களை வளர்த்து கொண்டால் அவர்களை யாராலும் தடுக்க முடியாது. முதலில் எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாத மௌனம். இரண்டாவது, ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் செய்யாமல் சரியான தருணத்தை காத்திருக்கும் பொறுமை. மூன்றாவது, தினமும் சிறிது நேரம் தனக்குள் மூழ்கி சிந்திக்கும் பழக்கம். இந்த மூன்று பழக்க வழக்கங்களும் இணைந்தால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மிகப்பெரிய சக்தி மையமாக மாறிவிடும். குறிப்பாக ஒரு காலத்தில் சந்தேகப்பட்டவர்களே இவர்களிடம் ஆலோசனை கேட்டு நிற்பார்கள். இதுவே விருச்சிகம் ராசியின் இறுதி வெற்றி. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.